அழகு சிறு தத்துவ கதை. ஞானி ஒருவர் இருந்தார். அவரிடம் ஒருவன் கேட்டான், அழகு ஏன் மயக்குகிறது? அவர் பதில் சொன்னார், அது எங்கே மயக்குகிறது? நீ அல்லவா மயங்குகிறாய்? சரி, அழகானது அழகில்லாதது என்ற இரண்டு நிலைப்பாடுகள் ஏன்? அது படைப்பின் ரகசியம். எல்லாமே அழகானதுதான் என்றால் நீ எங்கே அதை உணரப்போகிறாய்? அதனால் தான் இரண்டு நிலைப்பாடுகள். வறுமை, செழுமை, பெருமை, சிறுமை என்று அனைத்தும் இரண்டு வகைப்படும். உண்மையான அழகிற்கும் பொய்யான அழகிற்கும் என்ன வித்தியாசம்? பொய்யான அழகு தற்காலிகமானது, அழிந்துவிடும். உண்மையான அழகு காலத்தாலும் நிற்கும், பலராலும் போற்றப்படும், பெருமை வாய்ந்ததாக இருக்கும். உதாரணம் சொல்லுங்கள். மீனாட்சி அம்மன் கோவில், ஸ்ரீரங்கநாதர் கோவில், ராமேஸ்வரம் கோவில். அவைகள் தெய்வங்களின் உறைவிடம், அதனால் அழகாக தோன்றலாம். வேறு இடங்களை சொல்லுங்கள். எல்லா இடங்களிலும் தான் ஆண்டவன் இருக்கிறார். நான் சொன்ன அந்த இடங்கள் மனிதனால் கட்டப்பட்டவைதான். மேலும் சில இடங்களை சொல்கிறேன் பார். திருவாரூர் தேரழகு, மன்னார்குடி மதில் அழகு, வேதாரண்யம் விளக்கழகு, கண்ணதாசன் பாட்டழகு, காளையார் கோவில் குளம் அழகு. சரி, உனக்கு புரியும்படியாக ஒரு இடத்தை சொல்கிறேன். தாஜ்மஹால். அதற்கு பிறகு அவன் கேள்வி கேட்கவில்லை, போய்விட்டான். அதே இரண்டு வித நிலைப்பாடுகள் தான் வாழ்க்கைக்கும். எல்லோருமே செல்வந்தர்களாக இருந்துவிட்டால் பசியின் அருமை எப்படி தெரியும்? உழைப்பின் அருமை எப்படி தெரியும்? பணத்தின் அருமை எப்படி தெரியும்?